அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணி நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளையும் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை தொகுத்து தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ் யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணமுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணர் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மல்ல இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசனமாய் ஜோதி அகத்திய சித்தத்தனை இவர் குளிகை இவார் அகத்தியரை காசாய வேலும் இவர் அப்போ சித்திரலா கைகொள்வார்கள். அகத்தியரை தென்னை நீட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டியும். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டியும். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டியும். 3/6/2025 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர்திரு BSNL திருமுருக அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள் BSNL, Vijayalakshmi அம்மா சங்கரையா குடும்பத்தார்கள் BSNL, Muniyandi sir குடும்பத்தார்கள் BSNL, Maxwell Jeganathan ஐயா குடும்பத்தார்கள் BSNL மற்றும் சிட்டி யூனியன் பேங்க் மகாலிங்கம் அண்ணன் ஆலங்குளத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. சிட்டி யூனியன் பேங்க் மகாலிங்கம் அண்ணன் குடும்பத்தார்கள், அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் துபாய் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது USA கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் திருமுருக அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள் BSNL மற்றும் சங்கர் ஐயா விஜயலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள் BSNL, Muniyandi sir குடும்பத்தார்கள் BSNL, Maxwell Jeganathan ஐயா குடும்பத்தார்கள் BSNL, மகாலிங்க மன்னன் குடும்பத்தார்கள் சிட்டி யூனியன் பேங்க் மற்றும் ரமேஷ் அவர் தம்பி ரமேஷ் குடும்பத்தார்கள் துபாய் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகான் அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மாதிரி தான் கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடல் நிர்வாகம் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்கம்மா, வெளியே.
முதல்ல பாத்திரத்துல வாங்க, ரெண்டாவது தட்டு போங்க, சாப்பிடுங்க. எவ்வளோ கூட்டம் வந்துட்டு சீக்கிரம் வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி 3-6-2025 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸில் மற்றும் திருமுருக அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள் BSNL, Sankaraiah Vijayalakshmi அம்மா குடும்பத்தார்கள் BSNL, Muniyandi sir குடும்பத்தார்கள் BSNL, Maxwell Jeganathan ஐயா குடும்பத்தார்கள் BSNL மற்றும் மகாலிங்க மன்னன் குடும்பத்தார்கள் சிட்டி யூனியன் பேங்க் அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் துபாய். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்வாரி வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மாதிரி தான் கடந்த 11 வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானமாக கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்த இடம் இந்த குருநாகர் தான் கொடுக்குறாங்க. அவங்க அறிவுறுத்தலின்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம் இது. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. நீங்கள் ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரம்மா சேர்த்துருக்கீங்க? எந்த ஊர்? சங்கரன் கோயில். தினமும் உண்டு. பக்கத்து பேட்டில் சொல்லுங்க. என்ன 2 வகை உணவு, ஒரு கஞ்சி உண்டு. சாப்பிட தட்டில் வேணா வாங்கிடலாம். ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுகம்.
ஒரு 4 பிளேட் டிஃபன்லாம் வாங்க முடியுமா?
ஊறுகாய் வாங்கிட்டு போய் வேண்டாமா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஊறுகாய் வேண்டாம்.
பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. ஊறுகாய் வாங்க.
ஆஸ்பத்திரி ஆளை சேர்த்துருக்கா? நீங்க பின்னால போங்க. நீங்க இங்க வாங்க, இங்க வாங்க, நீங்க பின்னால போங்க ஆச்சி, பின்னால போங்க, பின்னால போங்க. வந்தீங்கன்னா பெசாட்டி நிக்கலாம், தான் உங்க வேலை. அடுத்தவங்களை வேலையை வருது உங்க வேலை இல்லை. வந்தா பெசாட்டி நிற்கும். கவர்மெண்ட்ல இருந்து.